Chengalpattu மாவட்டம் Tiruporur ஒன்றியத்திற்கு உட்பட்ட தையூர் முதல்நிலை ஊராட்சியில் பட்டினத்தம்மன் கோவில் தெருவில் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் செங்கல்பட்டு மாவட்டம் Tiruporur வடக்கு ஒன்றியம் சார்பில் Tiruporur ஒன்றிய கழக செயலாளர் Karate கே. Gopinath ஏற்பாட்டில் கட்சியின் நிறுவன தலைவரும் தமிழக சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவருமான Captain Vijayakanth இன் 72வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. Tiruporur ஒன்றிய செயலாளர் தையூர் Karate கே. Gopinath தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் காயார் டில்லிராம், முன்னாள் பனங்காட்டுப்பாக்கம் கவுன்சிலர் கோட்டீஸ்வரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சோனலூர் டாக்டர் AR Nagaraj ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தையூர் ஊராட்சி செயலாளர் பார்த்திபன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரும் முன்னாள் செங்கல்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான அனகை டி. முருகேசன் கலந்து கொண்டு பட்டினத்தம்மன் கோவில் தெருவில் ஏரிக்கரை தெரு மார்க்கெட் இணைப்புச் சாலை அருகே புதியதாக அமைக்கப்பட்ட கழக கொடியை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பட்டினத்தம்மன் கோவில் அருகே கட்சியின் கல்வெட்டில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் கொடியேற்றி பின்பு Captain Vijayakanth இன் பிறந்த நாளை கேக் வெட்டி குழந்தைகள் பொதுமக்களுக்கு வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்து பின்னர் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற பெண்களுக்கு புடவைகளை வழங்கி சுமார் 70க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களான பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்களை வழங்கியும் இறுதியாக சுமார் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்ட பிரதிநிதி தையூர் இந்திரகேஷ், Captain மன்ற துணை செயலாளர் லோகநாதன், ஐடி பிரிவு மாவட்ட செயலாளர் சிலம்பரசன், இந்திரமூர்த்தி, ராஜ்குமார், முரளி, விஜயகுமார், சுரேஷ், கமலக்கண்ணன், மோகன், Tiruporur ஒன்றிய மாணவரணி துணை செயலாளர் தையூர் வெங்கடேசன், ஊராட்சி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், ராஜ்குமார், தேவராஜ், ராமகிருஷ்ணன், முரளி மற்றும் மாவட்ட ஒன்றிய ஊராட்சி நகர கிளைக்கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், கட்சியினர்கள் என 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் Tiruporur ஒன்றிய செயலாளர் தையூர் Karate கே. Gopinath கட்சியினர்களை ஒன்றிணைத்து செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இறுதியாக OMR சாலை அருகே செங்கன் மால் பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகம் எதிரே அமைக்கப்பட்ட சுமார் 118 அடி உயரம் கொண்ட கட்சி கொடி கம்பத்தில் மாவட்ட செயலாளர் அனகை டி. முருகேசன் கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கினார். நேற்று Captain Vijayakanth இன் 72வது பிறந்த நாளையொட்டி Tiruporur ஒன்றியத்திற்கு உட்பட்ட Tiruporur பேரூராட்சி, கண்ணகம்பட்டு, கேளம்பாக்கம், மாம்பாக்கம், சிறுசேரி, பொன்மார், மேலக்கோட்டையூர், நெல்லிக்குப்பம், மயிலை, கூற்றோடு, எண்டர்குன்றம், வளர்குன்றம், அருங்குன்றம் உள்ளிட்ட இடங்களில் கழக Tiruporur ஒன்றிய செயலாளர் தையூர் Karate Gopinath தலைமையில் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது.